வேதத்துக்கு நேராக திரும்புவோம். நம்முடைய கவனத்தை வேதத்தில் வைக்கலாம். யாத்திராகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம். இன்னைக்கு mothers day, ஸோ அதை குறித்த தேவ செய்தியை தான் நாம் கேட்க போகிறோம். நான் இப்படி பேச போகிறேன், கிரேட் மதர்ஸ், சிறந்த தாய்மார்கள் அப்படின்னு சொல்லி பேச போகிறேன். யாத்திராகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், அதில் ஒன்றாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். எல்லாம் கவனமாக கவனிங்க. ஒரு இருபது நிமிஷம் நாம் ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்கலாம். இந்த மதர்ஸ் டேவில் உங்கள் எல்லாரையும் பார்க்கிறது சந்தோஷம். உங்களை வாழ்த்துகிறோம் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில். இங்கே ஒரு தாயை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள் வரைக்கும் தான் இன்றைக்கி நாம் தியானிக்க போகிறோம். என்னுடைய பிரசங்கத்தின் தலைப்பு கிரேட் மதர்ஸ், சிறந்த தாய்மார்கள். ஆமென் சொல்லுங்களேன். தேவன் உங்களிடத்திலே கேட்காமலே அல்லது நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்காமலேயே உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வெகுமதியை கொடுத்திருப்பார் என்றால் அது என்ன என்றால் உங்களுடைய பெற்றோர்கள். நீங்கள் கேட்டு ஒருவேளை பிள்ளை வாங்கியிருக்கலாம், நீங்கள் கேட்டு ஒருவேளை கணவனை வாங்கியிருக்கலாம், மனைவியை வாங்கியிருக்கலாம். நீங்கள் கேட்காமலேயே கடவுள் உங்களுக்கு ஒன்று கொடுக்கிறார் என்றால் அது யார்? பெற்றோர் மட்டும்தான். ஆண்டவருக்கு தான் தெரியும் எந்த பெற்றோருக்கு எந்த குழந்தைகளை கொடுக்கணும். கர்த்தர் கொடுத்த தாய்மார்களுக்காக தந்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறேன். கிரேட் மதர்ஸ் மூன்று காரியத்தை செய்கிறார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலிருந்து நான் சொல்ல போகிறேன். கிரேட் மதர்ஸ், சிறந்த தாய்மார்கள் செய்யும் சிறந்த காரியம் என்ன? ஒன்றாவது வசனத்திலிருந்து ரெண்டாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன், கவனிங்கள். லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம், நல்லா சொல்லுங்க, அதை என்ன செய்தால்? ஒளித்து வைத்தாள். முதல்ல சிறந்த மதர், சிறந்த தாய் என்ன செய்கிறாள் என்றால் ரிஸ்க் எடுக்கிறாள். அங்கே இருக்கிற சூழ்நிலையை நான் சொல்லுகிறேன், கவனியுங்கள். அங்கே கவர்மெண்ட் ஆர்டர் என்ன? பார்வோன் சொல்லுகிறான், உங்களுக்கு ஆண் பிள்ளை பிறந்தால் ஆண் பிள்ளையை என்ன செஞ்சிடணும்? பிறக்கும் போதே கொன்று போட்டு விட வேண்டும். மருத்துவச்சிகளுக்கு ஆர்டர் வந்து விட்டது. ஜிஓ பாஸ் பண்ணிட்டார் பார்வோன். என்ன ஜிஓ? நீங்கள் குழந்தை பிறக்கும்போது நீங்கள் பாருங்கள், ஏதாச்சும் இதில் ஆண் பிள்ளை பிறந்துச்சுன்னா அது மூக்கை பிடிச்சிரு அல்லது மூக்கில் சாம்பலை போட்டு எப்படியாயிலும் அதை கொலை பண்ணிரு. அப்படியும் மீறி தப்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்யணும்? பெற்றோர்களுக்கு ஒரு கட்டளை. என்ன கட்டளை? அந்த குழந்தைகளை எல்லாம் தூக்கி கொண்டு போய் எங்கே போடணும்? நைல் நதியிலே போட வேண்டும். இங்கே ஒரு குழந்தை பிறக்கிறது. லேவியின் குமாரத்திகளில் ஒருத்திக்கு குமார பிள்ளை பிறக்கிறது. ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தையை அவள் என்ன செய்கிறாள்? மூன்று மாதம் என்ன செய்கிறாள்?
ஒளித்து வைக்கிறாள். Great mothers taking the risk. அவர்கள் சிறந்த தாய்மார்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? முதலாவது ரிஸ்க் எடுக்கிறார்கள். ஆமென் சொல்லுங்களேன். சிறந்த தாய் என்ன செய்வா? மொதல் காரியம் சொல்லுங்க, ரிஸ்க் எடுப்பா. கவர்மெண்ட்டு அவளுக்கு விரோதமாக ஆர்டர் போட்டிருக்கு. ஏன்னா உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை இருக்கக்கூடாது, ஆண் குழந்தை சத்தமே கேட்கக்கூடாது. அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையா? அந்த வசனம் சொல்லுது, ரெண்டாவது வசனம், அது அழகுள்ளது. ஆம்பளை பிள்ளை தான், ஆனால் ரொம்ப அழகான பிள்ளை. அழகான பிள்ளையை பெற்று அதை ஒளிச்சு வைக்கிறா. மூணு மாதம் ஒளித்து வைத்து விட்டாள். மூன்று மாதம் அவள் ரிஸ்க் எடுத்து கொண்டிருக்கிறாள். ஒவ்வொரு நாளும் மூணு மாதம் அந்த பிள்ளையுடைய சத்தம் கேட்காம எப்படி இருந்தான்னு தெரியல. நேற்றைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது ராத்திரி நாலு மணிக்கு இந்த முக்கு வீட்டில் ஒரே குழந்தை சத்தம், பயங்கர சத்தம். ஏன்னா அந்த குழந்தை அழுற சத்தம் ராத்திரி நேரத்தில் கண்டிப்பாக வெளியே கேட்டிருக்கோம். கேட்டிருக்கோமா? கேட்டிருக்காதா? கேட்டிருக்கோம். இவ எப்படி அதை அமைதியாக்குனான்னு தெரியல, பொம்மை கிம்மை காட்டினாலான்னு தெரியல, அதை அமைதியாக்கினாள். அவள் ரிஸ்க் எடுத்தாள். காரணம், அவளுக்கு தெரியும் இந்த பிள்ளையின் மூலமாய் தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். மேரி மதர், இயேசு கிறிஸ்துவினுடைய தாயை குறித்து பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் தாய்க்கு திருமணம் ஆகவில்லை, கன்னி மரியாளாய் இருக்கிறார். அவளிடத்திலே தேவதூதன் வந்து சொல்லுகிறான், நீ கர்ப்பவதி ஆவாய், ஒரு குமாரனை பெறுவாய். உடனே கன்னி என்ன சொல்லுகிறாள்? அவ கன்னி பொண்ணு சொல்றா, நான் இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படி சொல்லும்போது உன்னிடத்துல பரிசுத்த ஆவியினால் உற்பத்தி ஆகும், அது பரிசுத்தமானது அப்படின்னு சொல்லி தேவதூதன் ஆசீர்வதித்த உடனே அவள் ஆண்டவரிடத்துல என்ன சொல்லுகிறா? ஆண்டவரே என்ன விடுங்க, வேற யாரையாச்சும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவள் என்ன செஞ்சா தெரியுமா? நான் ஆண்டவருக்கு அடிமை. கன்னி பொண்ணு எங்கேயாச்சும் கர்ப்பவதி ஆயிட்டா அவளை ஊரில் என்ன பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க, நல்ல விதமாக பேசுவாங்களா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அன்றைக்கு இருந்த சமுதாயம் மிகவும் மோசமான வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடிய சமுதாயம், இன்றைக்கும் அப்படிதான். ஆனால் அந்த Mary mother, she took the risk. அவள் என்ன செய்தாள்? ரிஸ்க் எடுத்தாள். சிறந்த தாய்மார்கள் என்ன செய்வாங்க? மொத காரியத்தை சொல்லுங்களேன், ரிஸ்க் எடுப்பார்கள். அடுத்து சாரா, மதர் ஆஃப் ஐசக், ஈசாக்கினுடைய தாய் சாராளை குறித்து வசனம் சொல்லுகிறது, அவள் ரிஸ்க் எடுத்தாள். ஒரு வசனத்தை வாசியுங்க. ஆதியாகம புஸ்தகம், நான் சொல்கிற வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யா பன்னிரெண்டாம் அதிகாரம், ஆதியாகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது
கவனிங்க, அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது
தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன்.
சாராயை பார்த்து, கவனிங்க, எல்லாம் கவனிங்களேன். சாராயை பார்த்து ஆபிரகாம் சொல்கிறாரு, எகிப்துக்கு பக்கத்தில் போக போகிறோம், இப்போ நம்ம இருக்கிற ஊரில் பஞ்சம், ஸோ நம்ம என்ன செய்யலாம், எகிப்துக்கு போகலாம், அங்கே தண்ணி இருக்குது, அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மனைவியை கூட்டிகிட்டு போகும்போதே போகிற வழியிலேயே சொல்கிறாரு, சாராய் நீ ரொம்ப அழகான பொண்ணு அப்படின்னு சொல்கிறார். கல்யாணம் முடிஞ்ச உடனே நீங்கள் உங்கள் மனைவியை பார்த்து நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னால், ரூஃபஸ் கேட்டுக்கோப்பா, ஏன்னா உனக்காக தான். நீ கல்யாணம் முடிஞ்ச உடனே உன் மனைவியை பார்த்து நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னால் உனக்கு கிச்சன்லேருந்து புது புது டிஷ்ஷு வரும். என்ன நல்லா புதுசு புதுசாக யூடியூப்லாம் பார்த்து செஞ்சு தருவா. இந்த இது சாப்பிடு, அது சாப்பிடு, மோமோஸ் சாப்பிடுன்னு சொல்லி. கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் கழிச்சு நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னால் அவள் கேட்குறா, உனக்கு இப்போ என்ன வேணும்? அங்கே என்ன சொல்கிறா பன்னெண்டாவது வசனத்தில்? என்ன நான் என் நான் என்ன செய்யணும்? எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ என் உன்னை என் சகோதரி என்று சொல். அப்படியே அவளும் சொல்கிறா. She took a risk. அவள் என்ன செய்கிறா? ஒரு ரிஸ்க் எடுக்கிறா. ஆபிரகாமை பார்த்து இவர் எங்கள் அண்ணன் அப்படி சொல்கிறார். இப்படி சொன்னது நிமித்தம் எங்கே போயிட்டா? நேராக பார்வோனுடைய அரண்மனைக்கு போயிட்டா. வசனம் சொல்லுகிறது பதினைந்தாவது வசனத்தில் பாருங்களேன், பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை என்ன செய்தார்கள்? புகழ்ந்தார்கள். அழகு என்றைக்கும் ஆபத்து தான். ஏன்னா புகழ்ந்தார்கள். அதுக்கப்புறம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். சரி, இப்போ பார்வோனுடைய அரண்மனைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆண்டவர் என்ன செய்தார்? இந்த சாராயை காப்பாற்றினார். ஆண்டவர் சாராயை தொடவிடவில்லை, பார்வோனை தொடவிடவில்லை, பாதுகாத்தார். திரும்ப வெளியே அனுப்புகிறார். நல்லா கவனிங்களேன். சாரா இப்போ எங்கே போயிடுச்சு? அரண்மனைக்கு போயிடுச்சு. ஆபிரகாமுக்கு என்ன கிடைக்குது? வசனம் சொல்லுது, பதினாறாவது வசனத்தை பாருங்கள். அவள் நிமித்தம் ஆபிரகாமுக்கு அவன் என்ன செய்கிறான்? தயை பாராட்டுகிறான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரர்களும் கே கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. கவனிங்க, இங்கே சாராய ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். ஆபிரகாம் வீட்டில் உட்காந்து எத்தனை ஆடு வந்திருக்கு அரண்மனையிலேருந்து, எத்தனை மாடு வந்திருக்கு, எத்தனை கழுதை வந்திருக்கு, எத்தனை வேலைக்காரங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்படி சொல்ல வர்றேன் நம்ம பாஷையில். தன் மனைவியே ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அவனுக்கு பணம் கொடுத்துட்டான், பணத்தை எண்ணி கொண்டு இருக்கிறான். சரி, அங்கே இருந்து ஆண்டவர் சாராயை திரும்ப விடுதலையாக்குகிறார். நல்லா கவனிங்க, விடுதலையாக்குகிறாள். திரும்ப வந்து அந்த ஆபிரகாம் கூடவே தான் இருக்கிறாள். ஆமேன்னு சொல்லுங்களேன். இவ நினச்சா நினச்சிருக்கலாம், இந்த ஆள் நம்மளை பார்வோன்ட்ட விற்றான், அடுத்து ஏதாச்சும் ஒரு ஊரில் போய் நம்மளை விற்றாலும் விற்றுருவான், திரும்ப இவன் கூட போகணுமா? நம்ம ஊர் பொம்பளைங்கள்லாம் என்ன சொல்லிடுவாங்க, எப்பா நீ ஏற்கனவே எங்களை சேல் பண்ணிட்ட, ஏன்னா நான் அடுத்து வந்து உன் கூட இருக்க விரும்பலை, நான் என்ன செய்கிறேன், நான் போயிட்டு வரேன் எங்கள் அப்பா வீட்டுக்கு, சைலண்ட் ஏன்னா நான் உங்கள் அப் நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த சாராய் என்ன செய்தாள்? ரிஸ்க் எடுத்தாள். ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த ஆபிரகாம் கூடவே தங்கி இருந்தாள். அதனால தான் அவள் ஒரு கிரேட் மதராய் மாறி இருக்கிறாள். அடுத்து ரெபேக்காவை பற்றி வசனம் சொல்லுகிறது. ரெபேக்கா ஈஸ் யாக்கோபனுடைய தாய். நீங்கள் எடுக்க வேண்டாம், நான் சொல்கிறத கவனிங்க. யாக்கோபுடைய தாய் அவள். அவள் யாக்கோபை குறித்து இப்படி சொல்லுகிறாள், உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒரே நாளில் இழக்க விரும்பவில்லை, உங்களுக்காக நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எங்கள் அண்ணன் வீட்டுக்கு நீ போ, அங்கே போய் உயிர் பிழைத்திரு அப்படின்னு சொல்லுகிறார். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூணாவது வசனம் நாலாவது வசனத்தை பாருங்கள். ரோமர் புஸ்தகத்தில் பதினாறாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்களை வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய
ஆ என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாலையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள்.
பிரிஸ்கில்லாவையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள்.
அவர்கள் பிரிஸ்கில்லா ஆக்கில்லா, அந்த சிக்னல் கிடைக்கல பாரு. பிரிஸ்கில்லா ஆக்கில்லா ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்களாம்? அப்போஸ்தலனாகிய பவுலுக்காக கழுத்தையும் என்ன செய்தவர்கள்? கவனிங்களேன், நல்ல தாய். இவங்க வந்து பவுலை பெற்றெடுத்த தாய் கிடையாது, பவுலை பெத்தெடுத்த தாய் கிடையாது. இவங்க இவங்க வந்து பவுலுடைய ஊழியத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, பவுலுடைய பிரசங்கத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. சர்ச்சுக்கு வந்து பவுலால் நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றதுனால அவங்க என்ன செய்கிறாங்க, எங்கள் பாஸ்டர் கழுத்தை வெட்டாத, என் கழுத்தை வேணா வெட்டிக்கோ அப்படின்னு சொல்லி கணவனும் மனைவியுமாக தே டுக் ரிஸ்க், அவர்கள் ரிஸ்க் எடுத்தார்கள். ஆமென் சொல்லுங்களேன். கிரேட் மதர்ஸ் எப்பவுமே என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் ரிஸ்க் எடுப்பார்கள். நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும்? ரிஸ்க் எடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்காக கடினமான காரியங்களிலே தங்கள் கால்களை வைக்கிறவர்களாக நீங்கள் இருக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு வசனத்தை வாசிங்க, ரெண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனம்.
உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம்.
உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம்,
பால் கொடுக்கிற தாயானவள்
பால் கொடுக்கிற தாயானவள்
தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல
தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல
நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து
நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையா இருந்து
தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்கள் ஆனபடியினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருக்கிறோம்.
ஆ ஆ கவனிங்க, பவுல் சொல்றாரு, பால் கொடுக்கிற தாய் தன் பிள்ளையை காப்பாற்றுறது போல சபையாகிய உங்களை காப்பாற்றுவதற்கு எங்கள் ஜீவனையும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்களேன். யார் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் தெரியுமா? யாரை? ரிஸ்க் எடுக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பவுல் சொல்றாரு, நீ யாரா இருந்தாலும் சரி, சபைக்குள்ளே வந்துட்டியா, உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு ஆக்கில்லா பிஸ்கில்லா போல நிறைய தாய்மார்கள் இங்கே இருக்கிறார்கள். கழுத்தையும் கொடுக்கிறவர்கள், கரத்தையும் கொடுக்கிறவர்கள், வீட்டையும் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள், தங்கள் பணத்தையும் கொடுக்கிறவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். பவுல் சொல்றாரு, நான் உங்களுக்காக ரிஸ்க் எடுத்தேன். எட்டாவது வசனத்தின் கடைசியில் என்ன சொல்லுகிறார்? எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாக இருக்கிறோம். ஆண்களும் எப்படி இருக்கணும்? ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. இங்கே லேவியின் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தி மோசே என்கிற குழந்தையை மூன்று மாதம் வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறா. இது வந்து கவர்மெண்ட் பார்வையின்படி சட்டப்படி குற்றம். அவள் குற்றம் செய்கிறாள் மூணு மாதம். ஆனாலும் அவள் ரிஸ்க் எடுத்தாள், கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். ரெண்டாவது கிரேட் மதர் என்ன செய்கிறா? அந்த வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை பாருங்கள்.
அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல்
அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல்
ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள்.
ஒரு நாணற் பெட்டியை எடுத்து ஆ ம் ரெண்டாவது அவள் என்ன செய்கிறாள்? கூடிய மட்டும் ஒளிச்சு வச்சு பார்க்கா. ஆம்பளை பிள்ளை என்ன சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. ஆம்பளை பிள்ளையை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் வித்தியாசம் வந்து வானத்துக்கும் பூமிக்குமான வித்தியாசம். பொம்பளை பிள்ளை அது பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கும். இப்போ பொம்பளை பிள்ளைகளும் சேட்டை பண்ணுது. ஏன்னா ஸ்டெலினாவை கேட்டிங்கன்னா ஐயோ தாங்க முடியல பாஸ்டர் அப்படின்றாங்க. ஏன்னா மூணு மாதம் ஒளிச்சு வச்சா வசனம் சொல்லுது, கூடிய மட்டும் ஒளித்து வைத்தால் அப்புறம் என்ன செய்ய முடியவில்லை? ஒளித்து வைக்க முடியவில்லை. அதற்கப்புறம் ஒரு ஒரு நாணர் பெட்டியை செய்கிறாள். அந்த பெட்டிக்குள்ளே பிள்ளையை வைக்கிறா. கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளை பிறந்த உடனே நான் இதை நதியில் போட்டிருக்கலாம், அல்லது பிறந்த உடனே இதை கொலை பண்ணியிருக்கலாம். ஆனால் மூணு மாதம் பாதுகாத்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியாது, இதுக்கு மேலே இது சத்தத்தை அடக்க என்னால் முடியாது, நான் இதை நாணர் பெட்டிக்குள்ளே வச்சிட்றேன், உங்கள் கையில் ஒப்பு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே வைத்து அந்த நாணர் பெட்டியை நைல் நதியிலே போடுகிறாள். கவனிங்க, ரெண்டாவது இதிலிருந்து என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், முடிந்தளவு காப்பாற்றினால் முடியாததை கர்த்தரிடம் கொடுத்து விட்டார். ஆமென் சொல்லுங்களேன். Great mothers always trust God. ஆண்டவரை எப்பொழுதுமே நம்புவார்கள். சிறந்த தாய்மார்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஆண்டவரே, என்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டேன், இனிமே என்னால் முடியாது. இங்கே இருக்கிற பெற்றோர்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளைக்காக முடிந்ததை செஞ்சிட்டீங்களா? முடிஞ்ச அளவு படிக்க வச்சுட்டேன், முடிஞ்ச அளவு வாழ வச்சுட்டேன், முடிஞ்ச அளவு கல்யாணம் கட்டி கொடுத்துட்டேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சு முடிச்சுட்டேன், ஆண்டவரே இனிமே என்னால் முடியாது. நீங்கள் இப்போ யாரை நம்ப வேண்டும் என்றால் கர்த்தரை நம்ப வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் முடிந்தளவு செய்தது போதும், முடியாததை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நீங்கள் முடிந்ததை செஞ்சுட்டு முடியாததுக்காக கவலைப்படுறீங்களா?
அந்த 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 சகோதரி என்ன செய்தா? மோசேயுடைய அம்மா, ஆண்டவரே இதுக்கு மேலே என்னால் காப்பாற்ற முடியாது, இதுக்கு மேலே இந்த பிள்ளையை நான் வச்சுருந்தா எனக்கு ரிஸ்க்கு, என் உயிர் போயிடும், நான் என்ன செய்கிறேன், உங்கள் கையில் ஒப்பு கொடுத்துட்றேன். அடுத்து இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். இங்கே ஒரு தாயை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. முடிந்த அளவு சாப்பாடு கொடுத்துட்டா. ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன?
ம் வேகமாக வாசி. ஆ ஆ
என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்றார்.
ம் கவனிங்க, இங்கே என்ன நடக்கிறது? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கு. பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள், பன்னிரெண்டை பாருங்கள்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன்.
ம் ஆ கவனிங்களேன், அங்கே தேசத்தில் பஞ்சம். எல்லாரும் என்னை கவனிங்க, தேசத்தில் பஞ்சம், பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. எலியாட்ட ஆண்டவர் சொல்லிட்டாரு, கேரீத் ஆற்று நீர் வற்று போயிற்று, நீ இப்போ எங்கே போ, சாறிபாத்துன்னு ஊருக்கு போ, அங்கே ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன், அவள் உன்னை போஷிப்பாள். இவன் சாரிபாத் ஊருக்குள்ளே போகும்போது அங்கே ஒரு பெண்மணி என்ன செய்கிறாள்? விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறாள். விறகு பொறுக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணை பார்த்து, பொம்பளை பார்த்து கூப்பிடுகிறார், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. என்ன கேட்குறாரு? பாசி எப்பயுமே தண்ணி கேட்பார். ஏன்னா தண்ணி கொண்டு வர அவள் திரும்பும்போது அப்படியே வீட்டில் இருந்து ஒரு அடையை சுட்டு கொண்டு வா. தண்ணி தானே கேட்டாரு, தண்ணியை மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியன அப்படி சொன்னால், இல்லை நீ கொஞ்சம் தண்ணி. பத்தாவது வசனத்தை பாருங்க. பத்தாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் கொண்டு வா என்றான். அவள் கொண்டு வருகிற போகிற போது கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே சேர்த்து கொண்டு வா, தண்ணி மட்டும் குடித்தா வயிறு நிறையாது, சாப்பாடு சேர்த்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அவள் என்ன சொல்கிறா? ஆண்டவரே, என் வீட்டிலே பானையில் ஒரு படி மாவும் கலயத்திலே கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் வேறொன்றும் இல்லை. முடிந்த அளவு என் பிள்ளைக்கு கொடுத்துட்டேன், முடிஞ்ச அளவு என் பிள்ளையை காப்பாற்றிட்டேன், இனிமே எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை, இதை வைத்து நாங்கள் சாப்பிட்டு சாக போகிறோம். அந்த வசனம் அப்படித்தானே சொல்லப்படுகிறது. ஏன்னா ஜீவனை கொண்டு சொல்கிறது, நானும் என் குமாரனும் இதை சாப்பிட்டு செத்து போக அவனுக்கும் எனக்கும் ஆயத்தப்படுத்துறதுக்கு என்ன செய்கிறேன்? விறகு பொறுக்கிறேன். ரெண்டு விறகு பொறுக்கிறேன், ரெண்டு விறகுல சாப்பாடு செய்வேன், சாப்பிட்டு செத்து போக போகிறேன். அடுத்து பாஸ்டர் என்ன சொல்கிறார் பாரு, பதிமூணாம் வசனத்தை பாருங்களேன். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. அப்படின்னா சாவு, செத்தா சாவு, சாவுலே, ஆனால் எனக்கு கொடுத்துட்டு சாவு. அந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் கொடுக்கலாம். ஆனால் அவள் என்ன செய்கிறாள்? வீட்டில் இருக்கிற அந்த மாவை எடுக்கிறாள்.
சரி, ஊழியக்காரர் கேட்டுட்டாரு, அவருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம் அப்படி சொல்லி எடுத்து, நம்ம தான் சாக போகிறோம், அவருக்கும் சேர்த்து கொடுத்துட்டு போவோம் அப்படி சொல்லி முடிந்த அளவு அவளால் முடிந்த உதவி செய்து விட்டால் முடியாததை கர்த்தர் பார்த்து கொண்டார். வசனம் சொல்லுகிறது, பஞ்சம் தீரும் வரைக்கும் பானையிலே மாவு குறையவில்லை, கலயத்திலே எண்ணெய் செலவழிந்து போகவில்லை. ஆமென்னு சொல்லுங்களேன். கிரேட் மதர்ஸ் என்றைக்குமே என்ன செய்வார்கள் தெரியுமா? முடிந்ததை அவர்கள் செய்வார்கள், முடியாததை கர்த்தரிடம் ஒப்பு கொடுத்து விடுவார்கள். புலம்ப மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கணும்னு நான் விரு விரும்புகிறேன். இன்னைக்கு கால வேளையில் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், முடியாததை கர்த்தரிடம் ஒப்பு கொடுங்கள். இன்னைக்கு காலையில் பாட்டு பாடினோமே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து என்ன செய் என்னது வரும்? ஒத்தாசை வரும். ஏன் சங்கீதக்காரன் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்னு சொல்கிறாரு? ஏன் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு வானத்தையும் பூமியையும் படைக்க எந்த பொருளும் தேவைப்படவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த செல்ஃபோனை உருவாக்குறதுக்கு இந்த செல்ஃபோன் கம்பெனிக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டது, பிளாஸ்டிக்கு, ஏன்னா சில ஐசி எல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் தேவனுக்கு இந்த வானத்தையும் பூமியையும் உருவாக்க எந்த பொருளும் தேவையில்லை. தன் வார்த்தையை சொன்னார், வானம் உண்டாகட்டும் உண்டாயிற்று, பூமி உண்டாகட்டும் உண்டாயிற்று. தாவீது சொல்லுகிறான், என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமென் சொல்லுங்களேன். முடிந்ததை செய்யுங்கள். மோசேயினுடைய தாய் என்ன செய்கிறா? மூணு மாதம் ஒளிச்சு வைக்கிறா. அடுத்து ஒளிச்சு வைக்க முடியல, ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டா. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் பிள்ளைங்களுடைய மேரேஜுக்காக முடிந்ததை செஞ்சாச்சு, இனிமே என்னால் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? இன்னைக்கு வாசித்தோமே சங்கீத புஸ்தகத்தில், அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிற ஆண்டவர். ஆமென். ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிற இடத்திலும் ஆண்டவர் வழியை உண்டாக்குகிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அற்புதம் செய்கிறார் நம்முடைய ஆண்டவர். ரெண்டாவது காரியத்தை சொன்னேன், great mothers always trust God. மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். வாசிக்கலாம், ஒன்பது பத்து வசனங்களை பார்ப்போம். யாத்திராகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை பாருங்கள்.
பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி,
பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி,
நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய்
நீ இந்த பிள்ளை எடுத்துக்கொண்டு போய் எனக்காக வளர்த்திடு,
அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள்.
ஆ
அந்த பிள்ளை அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள்.
ஆ அதை வளர்த்தாள்.
பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தியினிடத்தில் கொண்டு போய் விட்டான்.
பத்து, பிள்ளை பெரிதான போது கவனிங்க, மூணு மாத குழந்தைய ஒரு பெட்டி செஞ்சு டப்பா செஞ்சு நைல் நதியில் போடுறா. நைல் நதியில் போட்டவுடனே அந்த நைல் நதியில் அந்த பெட்டி எங்கே போகுதுன்னு சொல்லி யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறா? குழந்தையோடைய அக்கா. யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? நல்லா கவனிங்க, யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? இங்கே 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 ஒரு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பிரச்சனை டைமில் எப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னு உங்கள் பிள்ளைங்க உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கடினமான சூழ்நிலையில் என் அம்மா எப்படி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யார் பார்க்கிறா? உங்கள் பிள்ளைங்க வாட்ச் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரை நம்புகிறேன். அம்மா என்ன சொல்லியிருப்பா? அந்த மிரியாமுடைய அம்மா சொல்லியிருப்பா, மோசையுடைய அம்மா, மகளே நமக்கு ஒரு அழகான தம்பி பிறந்தான், ஆனால் இந்த தம்பி இனிமே நம்ம கூட இருப்பானான்னு தெரியல, ஆண்டவரை நம்புகிறேன், இந்த குழந்தைய இதுக்குள்ளே வச்சு அனுப்பிடுவோம், இந்த பிள்ளை வந்தால் வரட்டும் நம்மக்கிட்ட, இல்லை அப்படியே போனால் போகட்டும், நான் கர்த்தரை மட்டும் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. அந்த பிள்ளை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். கவனிங்க, இந்த பிள்ளை எங்கே போகிறது? பார்வோனுடைய குமாரத்தின் இடத்துக்கு போகிறது. பார்வோனுடைய குமாரத்தி இந்த பிள்ளையை திரும்ப யார்கிட்ட கொடுக்கிறா? அதனுடைய தாயிட்டே கொடுக்கிறார். மூன்றாவது நான் சொல்லுகிறேன், great mothers are making great men for the kingdom of God. சிறந்த தாய்மார்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்காக சிறந்த தலைவர்களை உருவாக்குவார்கள். ஆமென் சொல்லுங்களேன். இன்னொருக்கா திரும்ப சொல்லுகிறேன், சிறந்த தாய்மார்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்காக சிறந்த தலைவர்களை உருவாக்குவார்கள். இவள் கையிலே கிடைத்த அந்த மூன்று மாத குழந்தையை வைத்து அவள் என்ன செய்கிறாள்? தேவனை பற்றி சொல்லிக் கொடுக்கிறாள். ஒன்பதாம் வசனத்தின் கடைசி பகுதி என்ன சொல்லுகிறது? நீ வளர்த்து தா அப்படின்னு சொல்லும்போது அவள் வளர்க்கிறாள். அதை எடுத்து கொண்டு போய் அதை என்ன செய்தாலாம்? வளர்த்தாள். அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டும் போதே சொல்லியிருப்பா, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தேவன், அவரே அல்லாமல் வேறே தேவன் இல்லை, அவரை தான் நீ நமஸ்கரிக்கணும், அவர் தான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். நானூறு வருஷம் இவர்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். கவனியுங்கள், நானூறு வருஷம் அடிமைப்பட்ட தேசத்தில் தன் கையில் வருகிற அந்த சின்ன குழந்தைக்கு இயேசுவின் அன்பை பற்றி, தேவனுடைய அன்பை பற்றி சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறாள். வளர்ந்து விட்டது, பிள்ளை பெரிய பிள்ளை ஆகிவிட்டது. இப்பொழுது நன்மை தீமை பிள்ளை அறிந்ததற்கு அப்புறம் கொண்டு போய் விடுகிறார். உங்களை நான் என்கரேஜ் பண்ணுகிறேன், கிரேட் மதர்ஸ் என்றைக்குமே சிறந்த தலைவர்களை உருவாக்குவார்கள். ஆமேன்னு சொல்லுங்களேன். எங்கள் அம்மா எங்களுக்கு சின்ன வயசில் bible கதையெல்லாம் சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, வசனங்களை சொல்லி கொடுத்தது ஞாபகம் இருக்குது. ஜான் வெஸ்லி அப்படின்னு சொல்லி ஒரு தேவ ஊழியர் இருந்தார். ஜான் வெஸ்லினா மதுரையில் இருக்கிற ஜான் வெஸ்லி கிடையாது, சரியா? நீங்கள் நினச்சிடக்கூடாது. மெத்தடிஸ்ட் திருச்சபையை உருவாக்கின தேவ ஊழியர். அவர் மூலமாய் ஆண்டவர் பெரிய எழுப்புதலை கட்டளையிட்டார். அவருடைய தாயின் பெயர் சூசன்னா வெஸ்லி. அவர்களுக்கு பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். எத்தனை பிள்ளைங்க? பத்து பிள்ளைங்க இருந்தாங்க. பத்து பிள்ளைகளுக்காக ஜெபிக்க இரண்டு மணி நேரம் எடுத்து ஜெபம் பண்ணுவாங்களாம். டெய்லியும் காலையில் நாலு மணிக்கு எழும்பி பிள்ளைங்க தலையில் ஒவ்வொருத்தன் தலையிலையும் கை வைத்து ஜெபம் பண்ணுவாங்களாம். ஆண்டவரே இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க, இந்த பிள்ளையை பயன்படுத்துங்க, உங்கள் ராஜ்யத்துக்காக பயன்படுத்துங்க. அன்னைக்கு இருந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுமா? திருச்சபைக்குள்ளே பாவம் பெருகி இருந்தது, அக்கிரமம் பெருகி இருந்தது, குடிப்பழக்கத்தினால் ஜனங்கள் அடிமைப்பட்டிருந்தார்கள், விபச்சாரம் பழக்கம் அங்கே பெரிதளவும் இருந்தது, திருட்டு, கொலைகள் எல்லாம், தெய்வ பயம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த தாய் என்ன செய்கிறா? குட்டி பிள்ளைகளுக்காக தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணுகிறா. அதில் ஒரு பிள்ளையை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறார். அவர் பேர் தான் ஜான் வெஸ்லி. அவர் மூலமாய் கர்த்தர் ஏராளமான திருச்சபையை உருவாக்கினார். ஆமென் சொல்லுங்களேன். சிறந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுவாள். ஆமென் சொல்லுங்களேன். பிள்ளைகள் இருக்கிற எல்லா தாய்மார்களும் உங்கள் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணணும். தகப்பன்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக கண்டிப்பாக என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேண்டும். சீகன் பால்க் அப்படின்ற ஒரு தேவ ஊழியர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழில் வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொடுத்தார். அவருடைய தாய் ஏழு வயதில் மரித்து விட்டார்கள். எத்தனை வயசு? ஏழு வயதில். அந்த ஏழு வயதில் அந்த எங்கள் அனுகிரக மாதிரி இருக்கும்போது மரித்து விட்டார்கள். அந்த சமயத்தில் அவங்க தாய் மரித்து விட்டாங்க. அந்த குழந்தைகிட்ட bible ஐ கொடுத்து, மகனே உனக்கு நான் கொடுக்கிற பெரிய வெகுமதி எது தெரியுமா? இந்த வேதம் தான். இதை பற்றிக்கொள். இந்த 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 bible இல் முழுவதிலும் நான் கண்ணீர் வடித்திருக்கிறேன், இதுதான் உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சீகன்பால் குட்டி பையன் வளர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார், மிஷினரியாய் வந்தார். ஊழியத்தில் அவர் அவர் தமிழ் வேதாகமத்தை நம்ம கையில் வச்சிருக்கிறோமே, தமிழ் வேதாகமத்தை அவர் மொழிபெயர்த்தார். எங்கேதோ ஒரு தேசத்தில் பிறந்தவர், எங்கேயோ பிறந்து இங்கே வந்து நமக்காக வேதத்தை மொழிபெயர்த்து கொடுத்தார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு தாயினுடைய ஜெபம். ஆமென் சொல்லுங்களேன். Great mothers always making great men of God for the kingdom of God. நம்ம எல்லாம் சே சேர்ந்து ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். இந்த மதர்ஸ் டேவில் நாம் ஒரு சில தீர்மானங்களை எடுக்க வேண்டும். சிறந்த தாய் எப்படி இருப்பாள் என்றால் ரிஸ்க் எடுக்கிறவள் தான் சிறந்த தாய். ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆக்கில்லா பிரிஸ்கில்லா போன்றவர்கள் பவுலுக்காக ரிஸ்க் எடுத்தார்கள். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே தேவனுக்காக எதையாகிலும் செய்ய ஆண்டவரே எங்களை நீர் ஆயத்தப்படுத்துவீராக. எல்லாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே இருக்கிற இடத்துல முடிந்தா எழும்பி நின்று நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் எழும்பி நின்று முடிந்தால் முடிந்தவர்கள் எல்லாரும் எழும்பி நின்று ஹalleluya. அப்போஸ்தலனாகிய பவுலுக்காக ரிஸ்க் எடுத்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை போல ஹalleluya ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்காக நாங்கள் ரிஸ்க் எடுக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் பிள்ளைகளை வளர்த்தோம் என்று இருக்காமல் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்காக கடினமான காரியங்களை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. அந்த மோசேனுடைய தாய் என்ன செய்தாள் என்றால், ஆண்டவரே முடிந்ததை நான் செய்து விட்டேன், முடியாததை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நம்பினாள். நீங்களும் ஆண்டவரை நம்ப வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக முடிந்ததை நீங்கள் செஞ்சிட்டீங்களா? படிக்க வச்சிட்டீங்களா? வளர்த்தாச்சா? கல்யாணம் முடிச்சாச்சா? முடியாததை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Great mothers are making great men of God. சிறந்த தாய்மார்கள் சிறந்த தலைவர்களை ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக உருவாக்குகிறார்கள். நீங்கள் சிறந்த தாயாய் இருந்தால் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் தேவ ராஜ்யத்தில் எடுத்து பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே மோசேயின் தாயின் வாழ்க்கையில் இருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த பாடங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் அப்பியாசப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபை எங்களோ அனைவரோடும் கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் ஐக்கியம் சமாதானம் நம் அனைவரோடும் கூட சதா காலமும் இருப்பதாக. ஆமென், ஆமென்.